வணக்கம், இது உங்கள் Cheral, நாங்கள் உங்கள் thavam thamizhdasan.
Tamildasan.
இந்த பக்கம் ஒன்று இருக்கு, இந்த பக்கம் ஒன்று இருக்கு, மொத்தம் 3 தமிழ் கல்வெட்டுகள்.
இந்த பகுதி முழுக்கவே மலைகளும் குன்றுகளும் சேர்ந்த பகுதியா இருக்க பாக்குறோம்.
சார், இந்த கல்லுக்கு வந்து என்ன ஒரு ஐதீகம் இருக்குன்னா சார், இதுல கல்லை தூக்கி போட்டு அதுல கல் நின்றுச்சுன்னா.
Thamizhisool malaigal அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல தொடர்ச்சியா தமிழி கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய 2000 ஆண்டுகள் பழமையான தமிழி கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளை ஆவணம் செய்துட்டு வர்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம வந்திருக்கிறது மதுரை மாவட்டத்துல உசிலம்பட்டிக்கு போற வழியில இருக்கக்கூடிய முத்துப்பட்டிங்கிற ஊர்ல perumalmalai, அந்த பெருமாள் மலையில இருக்க குகைத்தலம், தமிழி கல்வெட்டு இருக்கக்கூடிய குகைத்தலத்திற்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம கூட தொல்லியல் அறிஞர் ஐயா Santhalingam நம்ம கூட வந்திருக்கிறது ஆக சிறந்த விஷயம் நினைக்கிறேன்.
ஏன்னா இவர் ஒரு நாடறிந்த தொல்லியல் அறிஞர். இவரை பற்றின சிறப்பான விஷயங்கள் என்னன்னு சொல்லணும்னு சொன்னா, நாடுகளும் ஊர்களும் எனும் தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழக தொல்லியல் துறையில் பணியில் சேர்ந்து இறுதியில் உதவி இயக்குநராக பணி ஓய்வு பெற்று தற்போது பாண்டிய நாட்டு வரலாற்று ஆய்வு மையத்தின் செயலராக உள்ளார். கூடுதலாக இவரை பற்றி சொல்றது என்னன்னா, 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அகழாய்வு செய்திருக்கிறார். மாங்கலத்திலேயே இது ஒரு மிக முக்கியமான ஆய்வுகளை செய்திருக்கிறார்.
முத்துப்பட்டி அதுவும் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சமணர்கள் வாழ்ந்த ஒரு தலமாக இருக்கிறது.
ஆமா,
ஏங்க இது முக்கியமான ஓவியம் எப்படிங்க?
செந்நிற ஓவியம் கூட அடி விட்டாங்க இருக்குல்ல மண்டை.
இந்த இருக்கு பாருங்க, நல்லா கவனிங்க ஓவியம்.
இங்க பாருங்க, நமக்கு இங்க சிகப்பு நிறத்துல இருக்கிற மனித உருவம் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இது பறவை தலை மாதிரியான மனித உருவம் உள்ள ஒரு வந்து ஓவியமா வரைந்து காட்டப்பட்டிருக்குது. இந்த ஓவியம் பார்த்தே பாருங்க, கொஞ்சம் பக்கத்துல இருக்க ஓவியங்கள்லாம் இதே மாதிரியான மனித உருவங்கள் சின்ன சின்ன அளவுல வரைஞ்சிருக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட எல்லாமே சிதலமடைந்து போய் இருக்கிறத பார்க்க முடியுது. இங்க பாருங்க, இந்த இடத்துல வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு விலங்கு மேல உட்கார்ந்து இருக்கிறது மாதிரியான பாறை ஓவியங்கள் வெள்ளை நிறத்துல இருக்குது. மற்ற ஓவியங்கள் வந்து கிட்டத்தட்ட சிதலமடைந்த நிலையில இருக்கிறத பார்க்கிறோம். கரடிப்பட்டி ஊராட்சியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பெருமாள் மலையில வரலாற்று காலத்திற்கு முந்தைய 2 பாறை ஓவியங்கள் பார்க்க முடியுது. ஒண்ணு சிவப்பு நிறத்துல மனிதர் உருவங்களோட இருக்குது. இன்னொன்னு பாறையினுடைய படுக்கை தலைக்கு பக்கத்திலேயே வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் இருக்கு. இது ரெண்டும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டுகள், இங்க இருக்கக்கூடிய படுக்கை தலை இதற்கு முந்தைய காலகட்டத்தை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க.
படுகை, samanar படுகை.
இது சவால் படுகை.
இந்த தூம்பு இருக்கு பாருங்க, தண்ணி வடியாம இருக்கு. தூம்புல வடிகால். வடிகால். வடிகால்.
இங்கே 3 தமிழி கல்வெட்டுகள் இருக்கின்றன. முதலாவதாக சையளன் விந்தையூர் கவி என்பதாகும். சையளன் என்பதை ஒரு ஆடவருடைய பெயராகவும், விந்தையூரை ஊர் பெயராகவும், கவி என்பதை குகை என்ற பொருளிலும் நாம் கொள்ளலாம். சையளன் என்பது சங்க காலத்திலே வழக்கில் இருந்த ஒரு பெயராக கருதப்படும். விந்தையூர் என்பது இன்று மதுரை பக்கத்திற்குரிய வண்டியூராக இருக்கலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இது விந்தையூர் என்று வழங்கப்பட்டு இப்போது மருவி வண்டியூராக ஆகியிருக்கிறது. அதே போல் இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய இந்த சொல்லும் குகை, சமணர்கள் வாழ்ந்த குகை என்ற பொருளிலே ஆளப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக சொல்லக்கூடிய கல்வெட்டு நாகப்பேரூர் அதை முசிறிக்கோடன் இளமகன் என்று ஒரு கற்படுக்கையிலே தனியாக ஒரு கல், தூக்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய பாறை, அதிலே ஒரு சைடு ஒரு பக்கவாட்டிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவர் படுத்துக்கொண்டு இப்படியே படித்தால்தான் அதை படிக்க முடியும், நேராக அதை படிக்க முடியாது. அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. என்னவென்றால் முசிறி கோடன் என்று சொல்லுகிற ஒரு ஆள். முசிறி என்பது இன்று நாம் முதலிலே சொன்னது போல கேரள துறைமுகம். அந்த கேரள நாட்டிற்கும் பாண்டி நாட்டிற்குமான ஒரு நெடுஞ்சாலை அந்த காலத்தில் இருந்தது என்பதை வேறு சில இடங்களில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த சாலை வழியாக தொடர்ச்சியாக போக்குவரத்து, வணிக போக்குவரத்து அல்லது அரச அங்க ரீதியான வேலைகளுக்கான போக்குவரத்து இருந்திருக்கக்கூடும். அப்படி முசிறியிலிருந்து வந்த கோடன் என்பவனுடைய இளைய மகன், இளமகன் இந்த இடத்திலே வந்து தங்கியிருக்கிறான். இதை செய்து கொடுத்தான், அந்த படுக்கை செய்து கொடுத்தான். நாகப்பேரூர் அந்தை என்று சொல்லலாம். அந்தை என்றால் தந்தை என்று பொருளும். இதை செய்து கொடுத்தான் என்று. நாகப்பேரூர் என்பது இன்றைய நாகமலை.
ஓ.
புதுக்கோட்டை என்பது புதிதாக உருவான ஊர். ஆனால் பழைய ஊர் வந்து நாகமலை, அது நாகப்பேரூர் ஆக இருந்திருக்கிறது.
ம்.
இப்போ மலை நாகம் போல படுத்திருக்கிறது என்று பெயர் பெற்றாலும் கூட இது அந்த காலத்திலே ஒரு பேரூராக இருந்த காரணத்தாலே நாகப்பேரூர் என்ற பெயரிலே வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இங்கே இந்த படுக்கையை செய்து கொடுத்தவன் அந்த துறைமுகத்திலிருந்து வந்த சேர மரபைச் சேர்ந்த இளமகன் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த ஒரு கல்வெட்டு சற்று தேய்ந்த திடிக்காத்தான் என்று இருக்கிறது.
ம்.
திடி 2 புள்ளி இருக்குது. திடியில் என்று இப்போ திடியன் என்று ஊர் அருகாமையில் இருக்கிறது. அந்த ஊர் திடியில் காத்தான் என்று ஒருவேளை இருக்கலாம். அதைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எனவே அந்த நபர் ஒருவர் இங்கே ஆள் ஒருவர் இந்த வேலை ஏதோ ஒரு வேலை செய்திருக்கிறார் என்று தன்னுடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும்.
அது
ஆமா, இது வந்து அதான் ஒரு 1100 1000 வருடம் பழமையான மகாவீரங்களுடைய சிற்பம்.
ஆமா, சமண
இந்த மகாவீரர் சிற்பத்தை வெட்டி கொடுத்தவர்களுடைய செய்திகள் இதுக்குள்ள இருக்குது. இதுல நாட்டாற்றுப்புறம் அப்படின்னு இந்த பகுதியை வந்து நாட்டாற்றுப்புறத்தை சேர்ந்த பகுதின்னு சொல்றாங்க. அப்ப நாட்டு ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறோ அல்லது ஓடையோ இந்த பகுதியில ஓடி இருக்கணும். அந்த நாட்டாற்றுக்கு புறத்தில் இருக்கக்கூடிய பகுதியா சொல்றாங்க. அது இந்த நாட்டாறு அப்படிங்கிறது ஒரு பாண்டிய மன்னால் வெட்டப்பட்ட கால்வாயா இருக்கணும், அல்லது பக்கத்துல ஓடக்கூடிய கிருதுமால் நதியா இருக்கணும்.
தமிழி கல்வெட்டு பின்னாடி வந்த வட்டெழுத்து, அந்த வட்டெழுத்துல வந்து Santhalingam ஐயா அவர்களே இதை பத்தி குறிப்பிட்டிருக்காரு.
மலையினுடைய இன்னொரு முகத்திலே இரண்டு உருவங்கள், தீர்த்தங்கரர் உருவங்கள் செய்யப்பட்டு அதன் கீழாக இரண்டு வட்டெழுத்து கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதனுடைய காலத்தை நாம் நிச்சயமாக ஒரு 9-10ஆம் நூற்றாண்டுக்குள்ளே அடக்கலாம். ஏனென்றால் 9-10ஆம் நூற்றாண்டிலே சமணர்களுக்கு ஒரு எழுச்சி, புத்தெழுச்சி, ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்ட போது எங்கெல்லாம் சங்க காலத்திலே சமணர்கள் வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் இந்த சமணர்கள் அப்போது ஏற்றுக்கொண்டிருந்த உருவ வழிபாட்டை அங்கே பதிவு செய்தார். ஆரம்பத்திலே சமணர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. பிறகு இங்கே சைவர்களும் வைணவர்களும் எழுச்சி பெற்று உருவ வழிபாட்டையும் கோயில் கலாச்சாரத்தையும் உருவாக்கிய போது அவர்களும் அதை பின்பற்ற வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளானார்கள். மக்களை தங்கள்பால் ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் புராணங்களில் சொல்லப்பட்ட கதை மாந்தர்களை உருவங்களாக வடித்து அவர்களை வணங்க வேண்டும், அவர்களுக்கு சில ரிச்சுவல் சடங்குகளை செய்ய வேண்டும் என்று அவர்களும் முன்னெடுத்தார்கள். எனவே அந்த காலகட்டத்தில் இங்கே இந்த மலையிலே இரண்டு உருவங்களை செய்திருக்கிறார்கள். செய்தவருடைய பெயர்களையும் அங்கே கல்வெட்டுகளாக வட்டெழுத்திலே பொறித்திருக்கிறார்கள். இதனால் அப்போது பாண்டி நாட்டிலே வட்டெழுத்து தான் மக்கள் வழக்கிலே இருந்தது. இதை யார் செய்து கொடுத்தார்கள் என்றால் குரண்டி திருக்காட்டாம்பள்ளி என்று நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய அந்த பள்ளியைச் சேர்ந்த, எங்கே அந்த இன்றைய ஆவியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரண்டி என்ற ஊர், அங்கே 8-9ஆம் நூற்றாண்டிலே சிறப்பான ஒரு பள்ளி செயல்பட்டிருக்கிறது. பராந்தக பர்வதமாகின பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் 768 to 815 ஆண்டவன், அவனுடைய பேராலே உருவான பர்வதத்திலே அந்த பள்ளியை அவனுடைய மகன் ஸ்ரீமார ஸ்ரீவல்லவன் உருவாக்கியிருக்கிறான். அந்த பள்ளியிலே சேர்ந்த அந்த தலைவர்களும், அதாவது பேராசிரியர்களும் அவருடைய மாணாக்கர்களும் சேர்ந்து இதை உருவாக்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த கல்வெட்டு சொல்லுகிறது. இதற்கு அடுத்து இந்த மலையிலேயே ஒரு தனியான ஒரு கல் உருவம், திருவுருவம் இருக்கிறது. அது சற்று சேதமடைந்திருக்கிறது. அதனுடைய அமைப்பை கொண்டு பார்த்தால் இது 9ஆம் நூற்றாண்டிலே அல்லது 10ஆம் நூற்றாண்டிலே செய்யப்பட்ட ஒரு மகாவீரருடைய சிற்பமாக கருதப்படும். நல்ல நல்ல வளவளப்பான கல்லிலே நல்ல கலையம்சத்தோடு 3 குடைகளோடு அமர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே அந்த சிற்பம் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி.
என் பேர் கற்பகராஜா சார்.
எந்த ஊரு?
ராஜம்பாடி சார்.
ராஜன்.
ஆமாம் சார்.
இந்த மலையில ஏன் இவ்வளவு கல்லா கிடக்கு?
சார், இந்த கல்லுக்கு வந்து என்ன ஒரு ஐதீகம் இருக்குன்னா சார், இதில் கல்லை தூக்கி போட்டு அதில் கல் நின்றுச்சுன்னா நம்ம வீட்டில் பணம் சேரும் அப்படின்ற ஒரு ரெகுலராக அப்படியே அதை கொண்டு வந்தாச்சு சார். இப்போ ஒரு 3 கல் தூக்கி போட்டோம்னா அதில் 3 கல் நின்றுச்சுன்னா நம்ம வீட்டில் பணம் இருக்கு, வந்து சேரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் சார்.
சொல்லக்கூடிய இந்த மலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மலையில மலையில பதிவு.
அதனாலதான் இவ்வளவு கல் கிடக்கு.
அதனால தான் சார் அதில் அவ்வளோ கல் இருக்கு.
இந்த மலை ஒரு பெரிய ஆபத்திற்குள்ளாகி இருந்தது.
ஓ.
கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இது என்னதான் இந்த மலை, இந்த பகுதி மத்திய அரசு தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்ட பகுதி, புரொடெக்டட் மானுமெண்ட் என்ற ஆவணத்தில் இருந்தாலும் கூட மக்களுக்கு இது சரியாக தெரியவில்லை. அந்த ஆவண சட்டத்தின்படி ஒரு 1000 அடி நீளம், மலையினுடைய சுற்றளவிலிருந்து 1000 அடி தொலைவில் எந்த விதமான புதிய கட்டுமானமோ சேதமோ ஏற்படுத்தக்கூடாது என்பது சட்டம். ஒரு நல்ல நாளில், அது நல்ல நாள் என்று சொல்வதா அது கெட்ட நாள் என்று சொல்வதா தெரியவில்லை, அன்று 300 பேர் அந்த குவாரியிலே வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ம். சரி.
அந்த நாளில் பஞ்சாயத்து தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தல் நடந்த காரணத்தாலே அந்த வேலையாட்கள் எல்லாம் ஓட்டு போடுவதற்காக போய்விட்டார்கள். அந்த நாளில் பெய்த மழையில் மிகப்பெரிய பாறை சரிந்து அப்படியே கீழே இறங்கிவிட்டது.
ஓ.
அதற்கு உள்ளே சமணர்கள் படுக்கைகள் 2-3 இருந்தன. அவையெல்லாம் அதிலே உள்ளே நொறுங்கி போய்விட்டன. நல்லவே கல்வெட்டுகள் எதுவும் இல்லை.
ஓ.
என்ன ஒரு ஆச்சரியம் என்று சொன்னால், அன்று அனைவருக்கும் விடுமுறையாகையால் ஒரு 200-300 பேருடைய உயிர் தப்பியது.
அப்பா!
இல்லாவிட்டால் அன்று ஒரு மிகப்பெரிய தென்னகத்திலே இதுவரை பார்த்திராத ஒரு அவலம் நேர்ந்திருக்கும்.
கோர மரணமா.
அது இல்லாமல் அன்று தடை செய்யப்பட்டது. அதற்கு பிறகு அரசு அதை தடை செய்து யாருக்கும் அந்த பகுதியை குவாரிக்கு உட்படுத்துவதில்லை என்று முடிவு செய்து விட்டார்கள்.
இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்திய தொல்லியல் துறைக்கும் மதுரை மாவட்ட நிர்வாகத்துக்கும் கரடிப்பட்டி மற்றும் முத்துப்பட்டி ஊராட்சி நிர்வாகத்துக்கும் எங்கிட்ட சொல்றதுக்கு ஒரு 4 கோரிக்கை இருக்குது. முதல் விஷயம், இங்க வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சாலை வசதிகளே இல்லை. பல பயணிகள், சுற்றுலா பயணிகள், வரலாற்று மாணவர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் அப்படின்னு பலர் வந்து போற இடம். ஆனா அவங்க வந்து போறதுக்கு முறையான சாலைகளோ முறையான வழிகாட்டி பதாகைகளோ எதுவுமே இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய சிக்கல் இந்த இடத்துக்கு. ரெண்டாவது, இங்க இருக்க வந்து அறிவிப்பு பலகை வந்து இல்லை. வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த இடம் பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு இந்திய தொழில்துறை பலகை வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்தினுடைய சிறப்புகள், இந்த இடத்தினுடைய கல்வெட்டு பற்றிய செய்தி, பாறை ஓவியங்கள் பற்றிய செய்தி எதுவுமே இந்த இடத்துல இல்லாம இருக்கிறது வந்து பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. ஒரு அறிவிப்பு பலகை வைக்கப்படணும். மூணாவது, இங்க வர்றவங்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தணும். பலர் வந்துட்டு போறாங்க இந்த பக்கத்துல, உடனே சொல்ற வாங்குறது கடைகள் எதுவுமே இல்லை.
தண்ணி வச்சிருக்கீங்களே கொஞ்சம்.
குடிநீர் வசதியும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல ஒரு கழிப்பறையும் இந்த இடத்துல செய்து கொடுத்தா இந்த இடம் இன்னும் மேம்படுறதுக்கு வாய்ப்பா இருக்கும்.
என்னுடைய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இப்போது யுனெஸ்கோ நிறுவனம் இந்தியாவெங்கும் தமிழ்நாடெங்கும் சில சின்னங்களை, மரபு சின்னங்களை உலக மரபு சின்னங்களாக அறிவித்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் செஞ்சிக்கோட்டை இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
செஞ்சிக்கோட்டை.
மகாபலிபுரத்திற்குரிய அந்த பஞ்சபாண்டவர் ரதங்கள் இவையெல்லாம் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்து அதற்கு நிதி உதவிகள் செய்து பராமரித்து வருகிறார். அவையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு உட்பட்டவை. ஆனால் மதுரையை சுற்றிலும் இருக்கக்கூடிய பல மலைகள் அனைத்திலும் தமிழில் கல்வெட்டுகளும் சமண துறவிகள் வாழ்ந்த பகுதிகளாக தொடர்ச்சியாக 1000 ஆண்டுகள் வாழ்ந்த மலைகள். இன்றும் அவற்றை மக்கள் வணங்குகிறார்கள், பாதுகாக்கிறார்கள். இந்த மலைகளிலே நான் சொன்னது போல சமணர் வாழ்விடங்கள் மட்டுமல்ல, அந்த கல்வெட்டுகள் மட்டுமல்ல, 7-8ஆம் நூற்றாண்டிலே பாண்டியர்கள் பல குடைவரைகளையும் இங்கு உருவாக்கியிருக்கிறார்கள்.
1000.
உதாரணமாக அரிட்டாபட்டி குடைவரை, ஆனைமலை குடைவரை, குன்றத்தூர் குடைவரை, இவையெல்லாம் 8 நூற்றாண்டு அளவிலே எடுக்கப்பட்ட கலை சின்னங்கள். அதிலே கல்வெட்டுகளும் இருக்கின்றன. ஆனைமலையிலே கல்வெட்டு இருக்கிறது. மாங்குளம் கல்வெட்டுகள் மற்றும் மதுரையை சுற்றியிருக்கூடிய கல்வெட்டுகளை வைத்துத்தான் செம்மொழி என்ற அந்தஸ்துக்கு தகுதிக்கு இதை சான்றாக காட்டினோம். இப்படிப்பட்ட சான்றுகள் சமஸ்கிருதத்திற்கு இல்லை. எனவே நாம் தமிழர்கள் பெற்ற அந்த அரிய செல்வத்தை பாதுகாக்க வேண்டியதோடு, இப்போது அரிட்டாபட்டி போன்ற இடங்களிலே டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைப்பதற்கான ஒரு முயற்சியும் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டது. அவ்வாறு எடுக்கப்பட்டால் முழுக்க முழுக்க அந்த பகுதியினுடைய ஜீவா வாழ்க்கை, உயிர் வாழ்கின்ற நிலையே இல்லாமல் போய்விடும். இப்படிப்பட்ட வரலாற்று சின்னங்கள் அழிக்கப்பட்டுவிடும். எனவே இவற்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் இவற்றை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்து பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது நிச்சயமாக அவசியம். தமிழர்களாகிய நாம் மிகவும் முயற்சிக்க வேண்டும். அரசுக்கு நாம் எழுதி போராட வேண்டும். அரசின் குரலை மத்திய அரசு கேட்கின்ற வகையிலே போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.